1800ல வந்து பக்கத்துல கிடைக்கிற பொருட்களை வச்சு குமாரபாளையம் பக்கத்துல இருக்க அந்த பள்ளிப்பாளையம் இருக்குல்ல, நாமக்கல், ஃப்ரெஷ்ஷான சிக்கன்ல செஞ்ச ஒரு இது.
ஆ ஆ.
நாளடைவுல அது மருவி அம்மம்மா மீன் என்று நம்பி அவர் உன்னை அறுத்த. என்ன மீன் அது?
நவரை.
நவர குழம்புக்கா எதுக்கு அது?
குழம்புக்கு வத்தா நல்லா தான் இருக்கும். கூட குழம்பு தான் இருக்கு. இது குழம்புக்குன்னு ஒரு ஒரு மீன் இருக்குல்ல, அது மாதிரி இருக்கு.
ஆமா, குழம்பு மீன்.
நவரை
மேல வந்து எல்லோ கலர் கோடு கூட வந்தா
இந்த மாதிரி கோடு வரும்.
இந்த எல்லோ கலரா இருக்குதுல,
இது இவ்வளோ இவ்வளோ இது கொஞ்சம் பெருசாக வரும், அவ்வளோதான். அது மாதிரி வளராது.
அவ்வளவுதான்.
ஆமா, இது ஆமா, அவ்வளோ சைஸ் சைஸ் நவரை பொடி.
அந்த மீனோட சைஸே அவ்வளவுதான்.
அது நவரை பொடின்னு தான் சொல்லுவாங்க.
கிலோவா என்ன?
முக்கால் கிலோ இருக்கு.
முக்கால் கிலோ மீன். எத்தனை நின்னுது மீன் அது?
15க்கு மேல இருக்கும். இந்த மாதிரி மினு மீன் இருந்தால் தான் புது மீன். கொஞ்சம் அந்த மினு மினுப்பு இல்லைன்னா பழைய மீன்.
மீனை ஃபுல்லா ஆயிரத்து ஒரு பெரிய வேலை இல்ல?
ஆமா, அது நல்லா ஆயிடும். கொஞ்சம் நல்லா கழுவுனா நீச்சடிக்கும் குழம்பு.
நான் சின்ன வயசுல ஸ்கூல்ல ஃப்ரெண்டு ஒருத்தர் வீட்டுல செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு மீன் குழம்பு சாப்பிட்டுட்டு அது என்னன்னு தெரியல, அது அந்த கவுச்சி வாசனை தான்.
ஆ, அதை சரியா கழுவி இருக்க மாட்டாங்க.
அதுக்கப்புறம் ரொம்ப நாளா அதேதான்.
சரியா கழுவுனா அந்த நீச்சடிக்கும். நல்லா.
இல்ல, ரொம்ப நாளா எனக்கு மீன் குழம்புனாலே பிடிக்காம இருந்தது.
ஆமா, ஓ, கத்திரிக்கோலெல்லாம் கட் பண்ணிடுவோம்.
கத்திரிக்கோல் இல்லையா?
ஆமா, கத்திரிக்கோலை கட் பண்ணிட்டோமா. நம்மளுக்கு இந்த அருவமனை பழுக்காச்சா.
இல்ல, அருவாமனையில அரையிறதுன்றதுதான் பாரம்பரிய முறை இல்ல.
ஆமா. அப்பதான் உப்பு போட்டுக்கணும்னா இருக்கிற பெறால் கூட வந்துடும்.
நல்லா சுத்தமா ஆஞ்ச மாதிரி.
ஆமா, மீன் நல்லா இதுவாயிடும். இந்த பெறால் நிறைய இருக்கும். அதான் எவ்வளோ பெறால் கையிலே ஒட்டும். போடு.
கொஞ்சம் கொஞ்சம் செதில்லாம் கூட வெளில வந்துருமா?
கேமராமேன் தண்ணி ஊத்து ஊத்து ஊத்து, நல்லா ஊத்து.
ஊத்து ஊத்து, கொஞ்சம் உசாரா ஊத்து.
இது வந்து கொஞ்சம் இது இருக்கிற மீன், கொஞ்சம் கொழுப்பு இருக்கிற மீன்.
அதுவா?
ஆமா
அப்ப ரொம்ப தலகணமா இருக்கும்.
ஆமா. இப்ப நான்
கொழுப்பு இருக்குன்னா தலகணமா இருக்கிறது தானே அர்த்தம். அப்ப ரொம்ப நல்லதும் கூட இல்ல நவர பொடிலாம்.
இந்த மீன் தான் நல்லதுடா. நவர பொடியில
ஓகே.
அடுப்பு பற்ற வச்சிங்கன்னா கடாயை வைக்கிறேன்.
சரி, அடுப்பு பத்த வச்சுக்கிறீங்க, கடாயை வைக்கிறீங்க, என்ன செய்றீங்க அதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
மீன் குழம்பு.
மீன் குழம்பு.
ஆமாம், வெங்காயம், தக்காளி, மிளகு, சீரகம், பூண்டு.
வெங்காயம், தக்காளி, மிளகு, சீரகம், பூண்டு. காய்கறி வியாபாரி மாதிரி மாத்தி. எதுக்கு இது?
இது வந்து மீன் குழம்புக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
இன்னைக்கு மீன் குழம்பு இந்த சிந்தாமணி சிக்கன் சொல்லுவாங்களே, அது செய்யறேன்.
பள்ளிப்பாளையம் சிக்கன்மா?
PALLIPALAYAM CHICKEN. நான் அது பேர் மறந்துட்டேன். ஏதோ
மீன் குழம்பு என்ன மீன் குழம்பு?
நவர மீன், நவரப்பொடி மீன் குழம்பு வச்சுட்டு
நவரப்பொடி. PALLIPALAYAM CHICKEN.
PALLIPALAYAM CHICKEN. கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கிறேன். கொஞ்சம் நாள் அதை கொஞ்சம் செவட்டும். அதுக்கிட்ட கருவேப்பிலை எடுத்துக்கிறேன். போட்டுக்கிறேன். இந்த விழுது இருக்குல்ல, அது அதை போட்டு மிளகு, சீரகம், பூண்டு, வெங்காயம், தக்காளி அது கொஞ்சம் வதங்கட்டும். மஞ்சத்தூள், இந்த குழம்புக்கு தேவையான உப்பு, இது மிளகாத்தூள், புளிக்கரைச்சல்.
மணக்குது.
இன்னும் கொதிக்கவே இல்லை, அதுக்கட்டி மணக்குது.
ஏமாத்துறவனை விட ஏமாறவன் தான் குற்றவாளின்னு நீங்க அடிக்கடி சொல்லுவீங்க. நான் ஏமாந்துட்டேன்ப்பா.
இந்த முடியல.
பள்ளிப்பாளையம் சிக்கனுக்கான சிக்கனை கழுவுறீங்களா? பள்ளிப்பாளையம் சிக்கன் மாதிரி நம்ம எதனா பெரிய பாளையம் சிக்கன் ஒன்று பண்ணலாமா?
என்ன ஒரு புத்திசாலித்தனம்!
அது மீன் குழம்பா? எங்க மீன் காணோம்?
மீன் போட்டாதான் மீன் குழம்பு.
அப்ப இப்ப நான் கேட்டது நீங்க குழம்புன்னு இருக்கணும். இன்னும் மீன் போடல.
சொல்லுவீங்கப்பா, சொல்லுவீங்க.
ஐயோ ஐயோ, நான் ஊருக்கு போறேன், எனக்கு டிக்கெட் எடுத்து கொடுங்க.
இறக்க போறேன். ஓகேவா? குழம்பு பத்தியா எப்படி இருக்கு?
தண்ணியில மிதக்குது.
குழம்புல மெதுக்குது. நாக்கு ஊர்தா? நாக்கு ஊர்தா?
ஆனா அந்த குழம்பு இன்னைக்கு சாப்பிடுறத விட நாளைக்கு வச்சு சாப்பிட்டா ஒன்னும் டேஸ்ட் அதிகம்.
ஆமா, அதுவும் சும்மா இட்லிக்கு சும்மா இட்லி சொல்ல சூப்பரா இருக்கும்.
எப்படி?
3 இட்லி சாப்பிட்றது 6 இட்லி சாப்பிடலாம்,
அப்ப 6 இட்லி சாப்பிடுறவங்க
12 இட்லி சாப்பிடலாம்.
அது டபுள் டபுள்.
அப்படியே நீ சொல்ல போற, அப்படியே நீ என்ன பண்ண போற, 12 இட்லி சாப்பிட்றவங்க 24 இட்லி சாப்பிடுவோம்.
அப்படியே டபுளா கூட்டிக்குவோம், அவ்வளவுதான்.
24 சாப்பிட்றவங்க 48. போது, எங்கேயோ போகுது தூணு.
அதுக்கு மேல சாப்பிடுறது இதுவே வந்து உடல் நலத்துக்கு சரியில்லை.
ஆமா, இது ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு மூடிக்கலாம்.
4 இட்லிக்கு மேல சாப்பிடுறது. குழம்பில் நீச்சல் அடிக்கும் மீன்
தண்ணியில நீந்தி இப்போ குழம்புல நீந்தது.
குழம்புல நீந்தது.
சிக்கனுக்கு உண்டான எண்ணெயை ஊற்றிக்குவோம்.
நறுக்கிய வெங்காயம்.
நறுக்கிய வெங்காயத்தை போட்டுக்குவோம்.
எத்தனை வெங்காயம் வரும் அது?
இது வந்து 2 வெங்காயம். ஆனால் வந்து நான் பொடி சின்ன வெங்காயம் போடல, பெரிய வெங்காயம் தான் போட்டுக்கிறேன். கருவேப்பிலை
எத்தனை கருவேப்பிலை வரும் அது?
அது எண்ணெய்லப்பா, நீ ஃபஸ்ட்டே சொல்லி தானே எண்ணெய் போட்டிருப்பல்ல.
ஓ ஓ
3/4 கிலோ மிளகாக்கு நான் ஒரு 20 வெங்காயம் 20 மிளகா அரைச்சிருக்கிறேன்.
அந்த அளவுக்கு நீ வந்து மிளகா தூக்கி போட்டோம்னா அது பள்ளிப்பாளையம் சிக்கனா இருக்காது, சில்லிப்பாளையம் சிக்கனா மாறிடும்.
இது நல்லா இருக்குதே.
நீங்க போட்டிருந்தீங்கன்னா அதான் நடந்திருக்கும். நான் பள்ளிப்பாளையம் சிக்கன் செய்ய சொன்னா நான் சில்லிப்பாளையம் சிக்கனுக்கு போய் சொல்றேன்.
அடுத்த தடவை நான் சில்லி பாலம் சிக்கன் தான் செய்ய போறேன். இல்லை இதுக்கும் நல்லா இருக்கு.
ஆனா அதை நீங்க தான் சாப்பிடணும்.
இல்லை நல்லா இருக்கும்.
3/4 கிலோ சிக்கனுக்கு
ஒரு 20 மிளகா, காஞ்ச மிளகா.
காஞ்ச மிளகா.
ஆனால் இது கொஞ்சம் புது மிளகா, காரம் இருக்கும். இதுக்கு நான் மிளகாத்தூள் போட மாட்டேன், மிளகுத்தூள் தான்.
பொதுவா பள்ளிப்பாளையத்துக்கு மிளகாத்தூள் போட வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
அதுதான் இந்த மிளகா போடுறது. இப்போ கழுவுன சிக்கனை போட்டுக்குவோம்.
இந்த வெங்காயத்தோடைய வாசனையே தனி இல்ல.
ஆமாம்,
அது நம்ம நிறைய இதுல சொன்னாலுமே ஒரு ஒரு தடவை வதக்கும் போதும் அந்த அரோமா வேற லெவல்ல வேலை செய்யுது. இது ட்ரையா வரும்ன்றதுனால பள்ளிப்பாளையம் வந்து பொதுவா பரோட்டாக்கு தான் கரெக்டா இருக்கும். பரோட்டா அந்த மாதிரி சப்பாத்தி,
சப்பாத்தி சாப்பாடோட வச்சுக்கிறேன்.
சாப்பாடு கூட வச்சுக்கலாம். பட் இந்த தோசைக்கெல்லாம் ஒத்து வராது.
ஆமாம்.
இந்த பள்ளிப்பாளையத்தோட வரலாறு வந்து 18ஆம் நூற்றாண்டு.
ஆனால் எனக்கு இப்போதான் எங்கள் அம்மா என்ன வாங்க தக்காளி போட்டு அதுக்கான செஞ்சு விட்டுருவாங்க.
1800ல வந்து
இப்போதான் பள்ளிப்பாளையம் என்ன ஜப்பான் சிக்கனு, அந்த சிக்கனு, இந்த சிக்கனு.
1800ல வந்து பக்கத்துல இருந்த கிடைக்கிற பொருட்களை வச்சு குமாரபாளையம் பக்கத்துல இருக்க அந்த பள்ளிப்பாளையம் இருக்குல்ல, நாமக்கல், ஃப்ரெஷ்ஷான சிக்கன்ல செஞ்ச ஒரு இது. நாளடைவுல அது மருவி இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு இருக்க இந்த டேஸ்ட்டுக்கு இது வந்தது.
மஞ்சத்தூள் போடுறேன். மஞ்சத்தூள் கவுச்சிக்கு கண்டிப்பாக போடணும்.
தேவையான உப்பு போடுறேன். இப்போ மிளகுத்தூள் போடுறேன்.
மிளகுத்தூள் எவ்வளவுமா போட்டீங்க?
பெரிய ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூன்ல போட்டேன். கரம் மசாலா ஒரு ஸ்பூன்.
எண்ணெய் எடுத்து ஊத்துறதே ரெண்டு அளவு வரும்.
ஆமா. இப்போ என்ன பண்றேன், ஒரு 3 விசில் கொடுப்பேன். இதுக்கு லைட்டாக தண்ணி ஊற்றி, ஏன்னா குக்கரில் வைக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருந்தால் பரவாயில்ல.
என்ன ஒரு போராட்டம்.
என்னாச்சு?
என்னண்ணா அது மதுரைக்காரனுக்கு அந்த சொல்லுவாங்க.
என்னடா இது?
5 விசில் வந்துச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு ஓப்பன் பண்ணியா. இப்போ கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
இந்த தம்ல இருக்கிறதுனால இப்ப எடுக்கக்கூடாது.
ஆமாம், எடுக்கக்கூடாது.
ப்ரெஷர் அதிகமா இருக்கும்.
ஆமாம், ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். பள்ளிப்பாளையம்
வெந்து தணிந்த PALLIPALAYAM CHICKEN.
சிக்கனை மட்டும் வேக வச்சு நல்லா வேக விட்டு தான், குக்கரில் வேக விட்டு தான் சாப்பிடணும்.
பொதுவாகவே கறி அப்படி நல்லா வேக வச்சு தான் சாப்பிடணும்.
ஆமாம், நல்லா வேக விட்டு தான் சாப்பிடணும். இந்த கடாயில வதக்கிட்டு கொஞ்ச நேரம் மூடிட்டு அதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
அந்த காஞ்ச மிளகா கலருக்கு அதுக்கும் நல்லா சேர்ந்து வேற மாதிரி இருக்குது பார்க்கவே.
என்ன சிக்கன் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
பள்ளிப்பாளையம் சிக்கன்.
ஏதோ ஒன்று, ஆனால் நல்லா இருக்கு.
கேமராமேன் நீங்களும் வாங்க சாப்பிடுங்க. ஆமா,
கேமராமேன் உங்களுடைய ஒப்பீனியன்னா PALLIPALAYAM CHICKEN
பள்ளிப்பாளையம் அருமையா இருக்கு.
அருமையா இருக்கு. சப்ஸ்டியூட்டே இல்லை.
மாதிரி காரம் அதெல்லாம் செட்டில்டா இருக்கு, டேஸ்டா இருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறோம். அடுத்த வீடியோ நாங்கள் பார்ப்போம்.